வணக்கம் மக்களை, இன்று வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாட்டிற்கான தண்டனை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து விட்டுருக்காரு. அதுவும் 5 பக்க அறிக்கையை வந்து விட்டுருக்காரு. அந்த அறிவிப்பில் அதை பற்றி பேசியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக அவர் சொல்லியிருக்க பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போவே வந்து நாடாளுமன்றத்தில் வந்து 543 முக்கியமான உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்க இருக்கும்போதே கேள்வி நேரங்களில் வந்து எல்லாராலையுமே கேள்வி கேட்க முடியல, ஒரு சிலரால் மட்டும்தான் கேள்வி கேட்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு நிலைமை இருக்கும்போது இன்னும் கூடுதலாக வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது அவங்க வந்து சும்மா தான் உட்காந்துருப்பாங்க, ஒரு அலங்கார பொம்மையாக தான் அமைஞ்சிருக்க கூடும். அதனால வந்து அது எந்த விதத்துலையுமே பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை. ஸோ அது வந்து ஒரு மக்கள் பிரச்சனையாகவும் இல்லை. இதை வந்து இப்போ வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ அது வந்து இந்த மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு வந்து திருப்பி வந்து கன்சிடர் பண்ணும் மத்திய அரசு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் இந்த சீரமைப்புனால தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு வந்து தொகுதிகள் வந்து குறைவதற்கு ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மறுசீரமைப்பால் வந்து தென் மாநிலங்களுக்கான பிரத்தியத்துவம் வந்து வெகுவாக குறையும் அபாயமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. இந்த சீரமைப்பினால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென் மாநிலங்கள் வந்து அரசியல் முக்கியத்துவத்தை வந்து முற்றிலும் அழிக்கும் முயற்சியாகவே இதை வந்து பார்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சீரமைப்பு வந்து கம்ப்ளீட்டாக வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து தண்டனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதே தான் இன்றைக்கும் வந்து தமிழ்நாட்டு சார்பாக வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு. அதில் வந்து தவெக சார்பாக வந்து பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பங்கு பெற்றார். அவரும் இதே தான் வந்து வலியுறுத்திட்டு வந்திருக்காரு. தொகுதி சீரமைப்பு வந்து இப்போதைக்கு வந்து ஒரு முக்கியத்துவமானது இல்லை, அது ஒரு மக்கள் பிரச்சனையும் இல்லை. ஸோ மக்கள் பிரச்சனை என்னவோ அதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.